thiruvathirai natchathiram, சிவன் பிறந்த திருவாதிரை. சொல்லுங்க ஐயா நம்ம உறவு.
சிவபெருமானுடைய நட்சத்திரத்திலேயே பிறந்த நீங்கள் தான் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
ம்.
யார் இடத்துல அடிபணிய மாட்டாங்க. ஆகச் சிறந்த படைப்பாளிகள், அறிவாளிகள் திருவாதிரையில பிறகுறாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்கனே கொஞ்சம் குடும்பம் பிறக்கும் போதே ஒரு சில குழப்பங்களுக்கு ஆட்படும்.
உண்மை, உண்மை.
முறையான சூட்சம தெய்வ வழிபாடுகள் இருந்தா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படியே வாழ்க்கையில இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உச்சத்துக்கு வந்துருவாங்க. பதினெட்டு வருஷமும் ராகு திசைக்குள்ள ஒருத்தர் சிக்கிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
முதலில் நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டியது விஷஜந்துக்களால் வரக்கூடிய பாதிப்பு, சர்ப்ப பீடைகள் அனைத்தும் இவர்களுக்கு நீங்கும். லக்கணம் பாதகமாக இருக்கும்போது மன வாழ்க்கைங்கிற பேர்ல பெரிய யுத்தத்தையும் பெரிய செல்வ இழப்பையும் புத்திர சோகத்தையும் அந்த குரு பகவான் கொடுக்கிறார். அந்த காலகட்டங்கள்ல நிறைய பைரவருக்கு
திருவாதிரை நட்சத்திரம்னா உங்களுக்கு ஆயுள் முழுவதுக்கான பலனே இதுதான் அப்படின்றது சொல்லிடுறோம்.
ம், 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 திருவாதிரை விரதம் இருப்பது மிகப்பெரிய நன்மையான பலன்களை தரும்.
அருமை சார்.
திருவாதிரை விரதத்தன்னைக்கு உளுந்தங்களியும் புளிக்குழம்பும் கலந்து
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
சுகமே சொல்கையா, குரு வாழ்க, குருவே துணை.
நட்சத்திர வரிசை ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்குங்க. thiruvathirai natchathiram, சிவன் பிறந்த திருவாதிரை. ஆனால் சுக்கிரன் சாபம் கொண்ட திருவாதிரை. பல விஷயங்கள் சொல்கிறாங்க திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி. நம்ம என்ன பண்ணுறோம் இந்த சீரீஸில் அப்படின்னா, அவங்க எந்த திசையில் பிறந்தாங்களோ அந்த திசையை ஃபுல்லாக அவங்களுக்கு சொல்லி அதற்கான கோயில்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா வேற எதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை, அவங்க பாட்டு லைஃப்பை ட்ராவல் பண்ணுற அளவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயம்.
இன்னைக்கு சுக்கிரன் சாபம் கொண்ட இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி சொல்லுங்க ஐயா நம்ம உறவுகளுக்கு.
அதாவது சாபம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம்
சுக்கிர பகவானுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம்.
ம்
அதுக்கு நிறைய புராணங்கள் இருக்கு, நிறைய வரலாறுகள், அதெல்லாம் படிச்சு அதை நிவர்த்தியும் இருக்கு. ஆனாலும் கூட பாருங்க, புல்லாகி பூடாகி புழுவாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் வல்லசுரராகி முனிவராகி தேவராகி நின்ற எல்லா தாவர சங்கமத்துள் பிறந்தெழுத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டிங்கு வீடுற்றேன். சாபம் கொண்ட நட்சத்திரம்னு சொல்றான்.
ம்
புல்லு பூடு புல்லாகி பூடாகி புழுவாகின்னு பாடல் வருது. அதுல ஐயா சொல்றாங்க, எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்துட்டேன், ஆனா மெய்யே உன் பொன்னடிகள் கண்டிங்கு வீடுற்றேன் அப்படிங்கிறார். எல்லா பிறப்புலையும் பிறந்து இழைத்தாலும் கூட இந்த மனித பிறவி கிடைப்பது என்பது அவை பாட்டி சொன்ன மாதிரி அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது.
மானிடராய் பிறத்தல் அரிது. ம்
இவ்வளவு ஒரு அரிதான அந்த பிறவி. இதுல என்ன சாபம், இதுல என்ன தோஷம், இதுல என்ன குற்றம், என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது சாமி. திருவாதிரை நட்சத்திரம் என்பது மூதாதையர்களுடைய நட்சத்திரம், முன்னோர்களை சொல்லக்கூடிய நட்சத்திரம், உங்களுடைய பாரம்பரியத்தை சொல்லக்கூடிய நட்சத்திரம், உங்களுடைய வம்சாவளிகள், மூதாதையர்கள், பாட்டு தாத்தா, தாத்தா வழி பாட்டன் பாட்டி அத்துணை பேருக்குமே இந்த ராகு கேது தான் காரகரா வர்றாங்க. அப்ப போன பிறவியில சிவனடியாராக பிறந்து சிவதொண்டு செய்து அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிவபெருமானுடைய நட்சத்திரத்திலேயே பிறந்த நீங்கள் தான் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
ம் ம்
சாபம்லாம் ஒன்றும் செய்யாது. முறையான சூட்சம தெய்வ வழிபாடுகள் இருந்தா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படியே வாழ்க்கையில இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உச்சத்துக்கு வந்துருவாங்க.
நிச்சயமா சாமி.
என்ன கொஞ்சம் இந்த ராகு பகவானுடைய ஆளுமை அந்த மிதுனத்துல முழுமையா இருக்கும் திருவாதிரைனா.
ம். ம்.
ராகு பகவான் அப்படின்னு சொல்றது பாம்பு தலை மனித உடல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த ராகு பகவானுடைய நட்சத்திரம் பாருங்க, உடைவிடாத நட்சத்திரம்.
ம்.
அவருடைய திருவாதிரை, சுவாதி, சதய மூன்று நட்சத்திரங்களுமே பாத்தீங்கன்னா நான்கு பாதங்களுமே அப்படியே உடைவிடாம இருக்கும். அந்த அடிப்படையில மிதுனத்துல ஒரு மத்தியமத்துல அந்த வீட்டையே ராகு என்பவர் அவருடைய நட்சத்திரம் எங்க இருக்குதோ அந்த வீட்டையும் ஆளுமைப்படுத்திடுவார். அவருடைய பார்வை எங்கு படுதோ அந்த வீடையும் ஆளுமைப்படுத்திடுவார். தான் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டையும் கிரகித்துக் கொள்வார். அப்ப புதனுடைய வீட்டுல திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறதுனாலதான் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப் மைண்ட், ஒரு விஷயத்தை பிடிவாதமாக சாதித்து காட்டுவார்கள்.
ம்.
யார் இடத்துல அடிபணிய மாட்டாங்க. அதை பார்க்கிறவங்களுக்கு ஒரு திமிரு மாதிரி, ஒரு தெனாவட்டு மாதிரி தெரியும். ஆனாலும் அந்த புதன் வீட்டுல அந்த ராகுவோட ஆளுமை இருக்கிறதுனால புதனுக்குரிய அந்த அறிவாற்றலை இந்த ராகு கிரகித்துக் கொள்வதனால ஆகச் சிறந்த படைப்பாளிகள், அறிவாளிகள் திருவாதிரையில பிறக்கிறாங்க. அவங்களுடைய அந்த நட்சத்திரத்தின்படி அதற்கு நான்கு பாதங்களும் இருக்கிறதுனால சந்திரன் ஒரு நட்சத்திரத்துல நிக்கிறதான் ராசி அப்படின்னு சொல்றோம்.
ம்.
அப்ப திருவாதிரையில ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்கு பாதங்கள் இருக்கு. ஒருத்தர் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்னாவது பாதத்துல பிறக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ராகு பகவானுடைய முதல் திசை நாலு பாதத்துல பிறந்தாலும் ராகு திசை வரும். ஒன்னாம் பாதத்துல பிறந்தா பதினெட்டு வருடங்கிறதுல ஒரு பதினேழு வருடம் அந்த முழுமையா அந்த பாதத்தினுடைய அளவை பொறுத்து அந்த தசாபலன் இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு பதினெட்டு வயது வரை ராகு திசை இருக்கும்.
மாறும்.
ரெண்டாம் பாதத்துல பிறக்கிறாங்களா அதுல கொஞ்சம் பாதி, ஒரு ஒன்பது வயது வரை ராகு பகவானுடைய திசை இருக்கும். மூணாம் பாதம் அடுத்து இப்படி குறைஞ்சுக்கிட்டே வரும். எப்படி வச்சு பார்த்தாலும் ராகு பகவானுடைய ஆதிக்கத்தை, மூதாதையர்களுடைய பாவ புண்ணியத்தை சுமந்து பிறக்கிறார்கள்.
ம்.
இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்கனே கொஞ்சம் குடும்பம் பிறக்கும் போதே ஒரு சில குழப்பங்களுக்கு ஆட்படும் படும்.
உண்மை, உண்மை. ம். ம்.
என்ன காரணம்? இது ராகு திசை நடக்கும் பொழுது சூரிய பகவான் எங்கேயாவது எதிர்மறையா ஜாதகத்துல இருந்தார்னா பாம்பொன்று உள்ளே வந்து திசை நடத்தி வெளியே செல்லுங்கால் பெற்ற பிதுருக்கு கர்மம் சொல்லுன்னு ஒரு ஜோதிட பழமொழி. ராகு பகவானுடைய தசை வர்றதுனால பிதுர் கர்மங்களை செய்ய வைக்கிறார் இளமை பருவத்துல. சூரியன் எதிர்மறையாக இருக்கும் பட்சத்துல தந்தைக்கு பாதிப்பு, தந்தை நிறைய சிரமங்களை அனுபவிக்கிறார், அல்லது தாத்தா ஒரு கர்மத்திற்கே ஆளாகிறார், அல்லது அந்த ராகு பகவானுக்கு சுபகிரகங்களுடைய பார்வை, லக்னாதிபதியினுடைய பார்வை சுபிட்சமாக இருக்கும் பட்சத்துல அந்த குடும்பம் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போயிடுறாங்க.
ம். ம்.
இடமாற்றங்கள் கிடைக்குது. இதுல பதினெட்டு வருஷமும் ராகு திசைக்குள்ள ஒருத்தர் சிக்கிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்வியில நிறைய பிரச்சனை வரும்.
ம். ஒண்ணாம் பாதத்துல பிறந்து. ம். ம்.
அந்த இளமையில பாத்தீங்கன்னா அந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியரே பயப்படும் விதமா இருப்பாங்க. அது அறிவாளி, அது அதோட கொஞ்சம் திமிரு இருக்கும், கட்டுப்பட மாட்டாங்க, அடங்க மாட்டாங்க, கோபம் இருக்கும், அட்வைஸ் பண்ணா பிடிக்காது, பிடிவாத குணம் இருக்கும், அப்பாவை எந்த ஊர் வந்து பாரும்பாங்க, அம்மா சொல்லுக்கு அடங்க மாட்டாங்க, கொஞ்சம் அப்படி அந்த முரண்பாடா அந்த ராகு வந்து கொண்டுட்டு வருவார். அதே ஒரு ரெண்டாம் பாதத்துல பிறந்திருந்தாலும் அடிப்படை கல்வி ஒரு பத்து வயது வரை அந்த எப்படி பார்த்தாலும் அந்த திருவாதிரையில பிறந்தவங்களை கட்டி பிடிக்கிறதுங்கிறது அவ்வளவு சிரமம் அந்த இளமை பருவத்துல.
ம்.
ஆனாலும் கூட கல்வியில சில தடைகள் வந்தாலும் கூட பன்மொழி வித்தகர் ராகு பகவான், பன்முக திறமை கொண்டவர் ராகு பகவான். அதான் சொல்லுவாங்க மல்டிபிள் பர்சனாலிட்டி கிரகம். எதை உள்வாங்கிக்குதோ அந்த உள்வாங்குதை அப்படியே வெளிப்படுத்தக்கூடிய கிரகம், மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய கிரகம். அப்ப ஒரு விஷய ஞானத்தை அப்படியே கிரகித்து கிரகித்து சின்ன வயதிலேயே பெரிய அனுபவசாலிகள் போன்று காட்டிக்கொள்வார்கள்.
ம்.
அந்த திறமை திருவாதிரைக்கு வந்துடும். அப்ப இந்த கல்வியில சில சில நுணுக்கங்கள் வந்தாலும் கூட அதை கடந்து விடுவார்கள். அப்படி உடல் உபாதைகளுக்கும் கடுமையான சிக்கலுக்கு திருவாதிரையில பிறந்தவங்க ஆட்படுறாங்க. செரிமான பிரச்சனை, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இப்படியெல்லாம் அந்த திருவாதிரையில பிறந்தவங்க. அப்ப உங்களுக்கு கல்வி தடை, மூதாதையர்கள் வழி பிரச்சனை, தந்தைக்கு உடல் உபாதை, உங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள், இதெல்லாம் நீங்குவதற்கு திருவாதிரையில ஒருத்தர் பிறந்துட்டாலே எந்த பாதத்துல பிறந்துட்டாலும் முதலில் நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டியது அந்த சிவபெருமானை.
ம்.
அதற்கப்புறம் ராகு பகவான் உங்க ராசி மேல இருக்கிறாருன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்திருப்பார்.
ம்.
அந்த ஆதிசேஷனே வழிபட்ட திருப்பாம்புரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ராகு கேது பகவானுடைய ஸ்தலத்திற்கு சென்று முறையாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிவஸ்தலத்துல போய் பதினோரு தேங்காய், சிவன் என்றால் முக்கண் உடையவர், தன்னுடைய நெற்றி பிளம்பு ஜொலிக்கக்கூடியவர்.
ம்.
திருவாதிரை நட்சத்திரமே வானில் ஒரு வைர துளி போன்று ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரம். பதினோரு தேங்காய், விளக்கு ஏற்றுவதற்கு நான்கு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொண்டு போய் அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களை அழைச்சிட்டு போய், கை குழந்தையா இருந்தாலும் சரி, வாலிப பருவத்தில் இருந்தாலும் சரி, அழைத்து கொண்டு போய் சிவஸ்தலத்திலே காணிக்கையாக கொடுத்து நமஸ்கரித்து வர வேண்டும்.
ம். ம். அங்க வந்து உடைச்சு தீபம் ஏத்துறதெல்லாம் வேணாம். நேரா போய் சிவஸ்தானத்துல காணிக்கையா குடுத்துட்டு வந்துட்டே இருக்க வேண்டியது தான்.
கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கணும்.
அருமை, அருமை.
இது ராகு திசை நடக்கும் பொழுது செய்ய வேண்டிய பரிகாரம்.
ம்.
ராகு பகவானுடைய காயத்ரி மந்திரம், நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகே தன்னோ ராகு பிரச்சோதயாத், இந்த மந்திரத்தை கேட்டுக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம். ராகு பிரசோதயாத். ஆ.
விஷஜந்துக்களால் வரக்கூடிய பாதிப்பு, சர்ப்ப பீடைகள் அனைத்தும் இவர்களுக்கு நீங்கும் நடக்கும் நடக்கும்போது.
ம். இந்த ராகு தசை நடக்கிறப்ப அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஆனா ஒரு நிலையில நீங்க கொடுத்து வச்சாலு என்னன்னா, பதினெட்டு வயசுக்குள்ள இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருது.
ம். பின்னாடி வந்துச்சுன்னா பெரும் சிக்கல்.
திருமண வயதுல அந்த எண்டுல அந்த பதினாறு டீனேஜ்ல மாட்டும் போதெல்லாம் அப்படியே காதல் வயப்படுத்திடுவார். ஏன்னா மேஷ ராசிக்கு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய வீரிய போக ஸ்தானாதிபதி மூன்றாம் இடமா வருது.
ம்.
அப்போ ஒரு தைரியம் வந்துருது, துணிவு வந்துருது, தன்னம்பிக்கை வந்துருது, போடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தெளிவு வந்துருது. அப்ப இவர்கள் உணர்ச்சி வசத்தால முடிவெடுத்துக்கிறாங்க, அது கொஞ்சம் குறையும் இந்த பரிகாரத்தால்.
ம். ம். ம்.
அடுத்தது சுவாமி அப்படியே முடிச்சாச்சு. அடுத்து தலைவர் வர்றார்.
ம்.
யாரு? குரு பகவான் வர்றார்.
குரு பகவான் வராரு. ம்.
குரு வந்துடுறார். எந்த வயசுல வர்றாரு பாருங்க. ஒன்னாம் பாதத்துல பிறந்திருந்தா பதினெட்டு வயசுல வருவார்.
ம்.
இது நவாம்சத்துல அந்த கிரகங்களுடைய நட்சத்திர பாதத்தை பொறுத்து மாறும். அதெல்லாம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போலாம், அடுத்தடுத்த பதிவுல சொல்லுவான்.
ம். ம்.
பொதுவாக குரு திசை உங்களுக்கு வந்துடும்.
ம்.
ரெண்டாம் பாதத்துல பிறந்தீங்கன்னா ஒரு பத்து வயசுல வரும். எப்படியோ உங்களுக்கு ஒரு டீனேஜ் அந்த ஏஜ்ல ஒரு குரு பகவானுடைய திசை வந்துடும். இதுல குருனா என்ன? மிகப்பெரிய பெரியவர், மரியாதை கொண்டவர், சபை மரியாதை சபை முன்னவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்தஸ்து குரு பகவானுக்கு உண்டு. நீங்க ராகுல ஏற்கனவே சின்ன வயசுலயே பெரிய ஆளுக மாதிரி மெச்சூரிட்டி இருக்கிறதுனால இந்த குரு திசை வரும்போது அப்படியே சமுதாயத்துல டெடிகேட் பண்ற வாய்ப்பு இருக்கும்.
ம்.
ஆனா என்ன ஒண்ணுன்னா, அந்த திருமண வாழ்க்கையை மட்டும் கரெக்டா தேர்வு பண்ணிக்கணும்.
ம்.
நிறைய திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கை பந்தத்தால் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவிக்கிறார்கள், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும்.
ம். ம். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நிறைய ஹேபிட்ஸே மாறுது திருவாதிரைக்கு.
மாறுது. ஏன் அப்படின்னா மிதுனத்துல தான் திருவாதிரை இருக்கு. ஏழாம் இடத்து சமசப்தம கேந்திராதிபதி குரு. அந்த கேந்திர ஸ்தானாதிபதி குரு இவர்களுடைய ராசிக்கு பாதகம், கெடுதலை தர்றார்.
ம்.
ஒருவேளை நான் ராசி மிதுனமா இருக்கேன், என் லக்னம் கடகம், சிம்மம், தனுசு, மீனம், மேஷம், விருச்சகம், குருவுக்கு சாதகமான லக்னமாக இருந்தால் டாப்.
ம்.
லக்கணம் எங்கேயாவது மிதுனத்துல பிறந்து கன்னி, மிதுனம், துலாம், மகரம், கும்பம், ரிஷபம் அப்படின்னு அந்த குருவுக்கு எதிரணி லக்னமாக இருந்தால் இந்த முதல் மரியாதை படம் மாதிரி வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, உள்ள அழுகிறேன், வெறிய சிரிக்கிறேன், மெத்த வாங்கினேன், தூக்கத்தை வாங்கலன்ன மாதிரி.
பாட்டாவே பாடிட்டீங்களா?
கஷ்டப்படுத்துறதுக்கு சொல்லலை சுவாமி, ஒரு ஆறுதல் தான்.
ம்.
சரி பிறந்து தொலைச்சிட்டா என்ன பண்றது, அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி வாழ்க்கை பிடிக்குதோ பிடிக்கலையோ நகர்த்தி நகர்த்தி. இந்த திருவாதிரையில நட்சத்திரம் பிறந்தவங்க சொல்லுவாங்களே, கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டலைன்ன மாதிரி உள்ளுக்குள்ள ஆயிரம் மனக்கசப்புகள் இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு வெளியில அப்படி வரும்போது ஏதோ சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடித்து கொண்டு சிரித்து கொண்டு நல்ல தம்பதிகளாக காட்டிக்கொள்வார்கள்.
ம்.
ஒரு சில பேருக்கு விவாகரத்து வரையும் கூட வந்துருது. குரு திசை கொஞ்சம் நெகட்டிவா இருக்கும் பொழுது, நான் பதினாறு வருஷம் முழுமையா இருக்கக்கூடிய தசை.
ம்.
சரி, பெரிய மனித தன்மையும் அந்த குரு தான் கொடுக்குறாரு. லக்கணம் சாதகமாக இருக்கும்போது லக்கணம் பாதகமாக இருக்கும்போது மன வாழ்க்கைங்கிற பேர்ல வேறு பெரிய யுத்தத்தையும் பெரிய செல்வ இழப்பையும் தனத்தையும் புத்திர சோகத்தையும் அந்த குரு பகவான் கொடுக்கிறார். அப்ப அந்த காலகட்டங்களிலே நீங்கள் குரு பகவானை வழிபட வழிபட, தட்சிணாமூர்த்தி கடவுளை வழிபட வழிபட பிரச்சனைகளுடைய தாக்கம் குறையும்.
ம்.
திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க அந்த காலகட்டங்கள்ல நிறைய பைரவருக்கு நாய்க்கு, ஏன்னா இந்த நட்சத்திரத்தினுடைய யோனி நாயாக இருப்பதால், ஆண் நாயாக இருப்பதால் அது தெருநாய்களுக்கு, பராமரிப்பு இல்லாத தெருநாய்களுக்கு உணவு கொடுக்கிறது.
ம்.
ஒரு உங்களால என்ன முடியுதோ அந்த தர்மங்களை செய்ய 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 உங்களுக்கு குடும்பத்தில் வரக்கூடிய கணவன் மனைவி தம்பதிகளுக்கிடையே வரக்கூடிய கருத்து வேறுபாடுகள் என்பது நீங்கும்.
நிச்சயமா சாமி. இதுக்கு தான் நம்ம ஆயுள் முழுவதுக்கான பலனை சொல்லிடுறோம்.
ம் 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 அதை வழிபாடு பண்ணணும்.
திருவாதிரை நட்சத்திரம்னா உங்களுக்கு ஆயுள் முழுவதுக்கான பலனை இதுதான் அப்படின்றத சொல்லிடுறோம். அருமை சாமி. ம்.
அடுத்து குருனா என்ன? சித்தர்கள்.
ம்.
திருவாதிரையே பொதுவா வந்து சிவபெருமானுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் கூட இந்த ராகு கேதுவினுடைய நட்சத்திரத்துல தான் சித்தர்களுடைய அதிக ஜீவசமாதியினுடைய அமைப்பும் இருக்குது, ஞானமும் அந்த இடத்தில் தான் துவங்குது.
நிறைய சித்தர்கள் இந்த ராகு நட்சத்திரம், கேது நட்சத்திரம் பிறந்தவர்களாக தான் இருக்காங்க.
நட்சத்திரத்துல இருக்கிறாங்க.
ம்.
அந்த அடிப்படையில உங்களை மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு, சந்தேக பிரச்சனை, குடும்பத்துல குழப்பம், பிரிவு, வழக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா நேரா பாம்பாட்டி சித்தர்ட்ட போயிட வேண்டியது.
ம்.
மருதமலையில அதிகமா அவருடைய வாழ்ந்த குகை பகுதி, தியானம் செய்த பகுதி இன்னமும் இருக்கு. முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி அவரை வழிபாடு பண்ணலாம். சங்கரன் கோவில்ல பாம்பாட்டி சித்தருடைய ஜீவசமாதி இருக்கு, அங்கு சென்று வழிபாடு பண்ணலாம். பாம்பாட்டி சித்தர் ஐயாவை போற்றி போற்றின்னு சொல்லி சொல்லி வழிபாடு பண்ண பண்ண, சர்வ தேவதைகளுக்கு பாலபிஷேகம் பண்ண பண்ண குடும்பத்தால் ஏற்படக்கூடிய வழக்குகளில் இருந்து வெற்றி பெறுவீர்கள்.
ம்.
இது குரு தசை நடக்கும். அடிச்சு புடிச்சு படிச்சு திருமணம்லாம் முடிச்சு அப்படியே ஒரு சனி தசைக்கு உள்ள வந்துட்டாங்க சாமி.
ரெண்டு தசையும் தப்பிச்சிட்டோம். மூணாவது சனி தசைக்குள்ள என்டர் ஆகிறோம்.
சனி திசை பொதுவாகவே மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் பிற்பகுதியில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும்.
ஆ.
என்ன காரணம்னா, எல்லா திசையுமே பாருங்க அதிகப்படியான ராஜ கிரகங்கள்.
ம்.
ராகுனா பதினெட்டு வருஷம், குருனா பதினாறு வருஷம், சனி பத்தொன்பது வருஷம், புதன் பதினேழு வருஷம். எதுவுமே சின்ன தசை இல்லை, கேப்பே கிடைக்காத அடி.
ம். ம்.
வளர்ச்சினாலும் கேப்பே இல்லாத வளர்ச்சி. ஏன்னா எல்லாமே பெரிய திசைகள் நீங்க கடந்து போக போறது. வாழ்க்கையில மேக்சிமம் ஒன்பது கிரகங்கள் இருந்தாலும் முக்கியமா நீங்க ராகு, குரு, சனி, புதனுக்குள்ளேயே உங்களுக்கு ஏஜ் ஆயிரும்.
ம்.
இந்த நாலு பேரு தான் உங்களுக்கான சூட்சமம். இவங்களை நீங்க வழிபாடு பண்ணணும். அப்ப சனி திசைக்கு வர்றீங்க.
மிதுன ராசிக்கு காற்று ராசி தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கிறதுனால காற்று கிரகமான சனி பகவான் உங்களுக்கு பாக்யாதிபதி.
ம்.
அவரே அஷ்டமாதிபதியாக வந்தாலும் கூட பாக்கியங்களை அள்ளி கொடுப்பதற்கு சனி பகவான் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தயங்குவதே கிடையாது. ஆனா அந்த சனி பகவானும் லக்கணம் ஒரு வேற எதிர்மறையா மாட்டிக்குது, ஒரு சிம்ம லக்கணமா போயிருச்சு, ஒரு கடக லக்கணமா போயிருச்சு அப்படின்னு சொன்னா நேரா ரோகாதிபதி மாரகாதிபதி பாதகாதிபதிங்கிற அந்தஸ்துல உட்கார்ந்துட்டார் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே முப்பது வருஷம் பட்டது பத்தாதாயா, இன்னமுமாயா சனி திசையில படணுங்கிற அளவுக்கு யோசிக்க வைத்து விடுவார்.
ம்.
அந்த காலகட்டங்களில் வழிபாடுகள் பண்ணுவதன் மூலியமாக குறைத்து கொள்ளலாம். அதே நேரத்துல சனி பகவான் கொஞ்சம் தூக்கலாம், உங்களுக்கு யோகம் தரணும் முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சனி கொடுத்தால்
எவர் தடுப்பர்?
உச்சத்துக்கு கொண்டுட்டு வந்துருவாருங்கய்யா. பாருங்க, இந்த பூமி செவ்வாய் பகவானுக்குரியது. பூமியினுடைய அடி ஆழ்பகுதி கொஞ்சம் உள்ள போக போக இரும்பு லோகங்கள் சனி பகவானுக்குரியது. அதனினும் ஆழ்பகுதி ராகு பகவானுக்குரியது. அப்ப திருவாதிரையில பிறந்தவங்க புதையல் போன்ற தனத்தை பெறுவார்கள்.
ம்.
தெய்வ வழிபாடில் கைதேர்ந்தவர்களாக இருப்பார்கள். சனி திசையில் பன்முக திறமை கொண்டவர்களாக நிறைய இரும்பு சார்ந்த கனிம வளங்கள் சார்ந்த பெட்ரோல் பங்கு, நிறைய தொழிலதிபர்கள், நிறைய பணம் சம்பாதிக்கிறவங்க, கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை ஆரம்பிச்சு அந்த தொழிலில் பன்முக திறமையோடு வளர்பவர்கள், வெளிநாடு தொடர்பு, வெளி மாநில தொடர்பு, இது எல்லாத்துக்கும் காரக கிரகம் ராகு பகவானா இருக்கிறதுனால சனி பகவான் நல்லா இருக்கும் பட்சத்துல மேற்கண்ட பலன்களை எல்லாம் அள்ளி கொடுத்துருவார்.
அருமை.
கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிறாருன்னா அவமானம், துன்பம், பழிச்சொல்லு, தற்கொலை உணர்வு, மன அழுத்தங்கள், மனமே வந்து யாருடையும் லயிக்க முடியாத சூழ்நிலை, உடம்பு முழுவதுமே தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே அந்த சனி திசை முக்கியமான பங்கு வகிக்குது. திடீர் உச்சமும் பெறுவீர்கள், திடீர் நீசமும் பெறுவீர்கள் சரியில்லாத பட்சத்துல.
ம்.
அந்த காலகட்டங்கள்ல நீங்க உங்களுடைய ராசியாதிபதி, உங்கள் ராசி நாதன் என்று சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அந்த சிவபெருமானிடத்திலே முறையிட வேண்டும்.
ம்.
மார்கழி திருவாதிரையில தான் அந்த நடராஜரே தனது ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரானா திருவாதிரை என்ற பொருள், சமஸ்கிருத சொல். நீங்காத அலை, அழகான அந்த அலை, அந்த சிவபெருமானிடத்துல முறையிட வேண்டும். சிதம்பரம் நடராஜர் ஐயாவையும் தரிசிக்க வேண்டும். ஆதி சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு தாளம்பூ நம்ம வைப்பதில்லை. அது பிரம்மாவினுடைய அந்த சாபம், அது ஒரு வரலாறு இருக்கு. இருந்தாலும் இது அதற்கும் பல யுகங்களுக்கும் முப்பாற்பட்ட கோயிலுங்கிறதுனால இன்றைக்குமே அந்த உத்தரகோச மங்கையில தாளம்பூ சாற்றி வழிபாடு செய்கிறோம்.
ம்.
அப்ப அந்த உத்தரகோச மன்ன நீங்க போய் மிதிச்சு அங்கே உள்ள சிவபெருமானையும் நடராஜரையும் இந்த காலகட்டங்களிலே தரிசிக்க தொழில்ல சனி பகவானால் வரக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் விடுபட்டு மாபெரும் வெற்றியை பெறுவார்கள்.
அருமை.
மார்கழி திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் இந்த காலகட்டங்களிலே இவர்கள் தரிசித்து வருவது மிகப்பெரிய நன்மைகளை தரும். திருவாதிரை விரதம் இருப்பது மிகப்பெரிய நன்மையான பலன்களை தரும். திருவாதிரை விரதத்தன்னைக்கு உளுந்தங்களியும் புளிக்குழம்பும் கலந்து சிவபெருமானுக்கு படைத்து இவர்கள் உண்டு வர வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை சனி திசைகள் சந்திப்பார்கள்.
அருமை, அருமை சாமி. ம்.
முதியவர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும். சரி சுவாமி, இப்ப ஒரு சனி திசையை முடிச்சுட்டு புதன் பகவானுடைய திசைக்கு வந்து
ஒரு ஐம்பது வயசுக்கு மேல புதன் பகவான் திசைக்கு என்டர் ஆகிறேன்.
திசைக்கு வந்துடும். ஒரு முப்பதுல ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னா குரு முடிச்சுட்டு சனி திசை ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு நாற்பத்தி ஒன்பதுல வருவாங்க.
ம்.
ஒரு இருபதுல ஆரம்பிக்குதுன்னா ஒரு நாற்பதுல வருவாங்க.
அதான் நாற்பத்தொம்பது ஐம்பது.
அப்படி அந்த வயசு அவங்க தசாபுத்திய பாதத்தை பொறுத்து கணக்கு பண்ணிக்கணும்.
ம். ம். ம்.
எப்படியும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு நடுநிலை வயதுல புதன்ட்ட வர்றாங்க. ராசியாதிபதி தசாநாதனா வர்றார், புதன் பகவான் வர்றார்.
ம்.
அவரே நாளுக்குடைய சுகாதிபதியாகவும் வர்றார்,
பத்துல போய் நீச்சமா ஆயிடுறாரு.
நீச்சமாயிடுறார்.
ம்.
அப்ப ராசிக்கு அதிபதி நாலாம் இடத்து சுகஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துல போய் நீச்சம் அடைகிறார்.
நீச்சமாறாரு. ம்.
இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு மனபயம் வரும். தொழில் பண்ற தொழிலே பண்ணலாமா, இல்ல இந்த தொழிலை விட்டுருவோமா, வாரிசுகளுக்கு கொடுக்கலாமா, அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு இருக்கிற சேர்த்து வச்ச காசை வச்சு எதுலையாவது ஒண்ணுல போட்டு ஒரு சின்னதா தொழில் ஆரம்பிக்கலாமா, அல்லது வேலைக்கே போயிடலாமா அப்படின்ற ஒரு தடுமாற்றம் அந்த புதன் திசை தொடங்கும் பொழுது உங்களுக்கு வரும்.
இங்கேயே இருப்போமா இல்லை வெளியூர்ல போய் பொழைப்போமான்ற அந்த ஒரு வந்துடும்.
ஏக்கம் வந்துடும், ஒரு ஒரு கலக்கம் வரும்.
ம்.
அப்பையும் திரும்ப அந்த புதன் அப்படியே, ஏன்னா எப்பயுமே அந்த சூரிய பகவானோடே சேர்ந்து பயணிக்கக்கூடிய கிரகமா இருக்கிறதுனால நல்ல நிலைகளிலிருந்து புதாதிபத்திய யோகம் என்ற ஒரு அமைப்பை பெற்றால் திருவாதிரையில் பிறந்தவர்கள் ஐம்பது வயதுக்கு மேல் மிகப்பெரிய வழிகாட்டியாக, அரசியல்வாதிகளாக, ஒப்பந்தக்காரர்களாக, தன செல்வாக்கு மிக்கவர்களாக, தொழிலதிபர்களாக, பிறருக்கு வழிகாட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞராக, ஆடிட்டர்களாக, வக்கீல் தொழிலில் பிரவேசிப்பவர்களாக, அந்த தொழில கொடிகட்டி பறப்பவர்களாக, அந்த புதனுக்கே உண்டான கம்யூனிகேஷன், ரியல் எஸ்டேட்.
ம்.
சார் திருவாதிரையில பிறந்த ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு ஒரு டீலர் டீலர்ஷிப், ஒரு ஏஜென்சி, ஒரு பேசுற தொழில், இதுக்குள்ள போனேன் அப்படியே சரசர சர சரன்னு. ஏன்னா புதன்னா ஏஜென்சி தொழில். அந்த உச்சம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான உச்சமா இருக்கும். அதே புதன் எங்கேயாவது கெட்டு பாதிப்படைந்து பாவ கிரகங்களுடைய ஆளுமைக்கு ஆட்பட்டு இருந்துச்சுன்னு சொன்னா புத்தி பேதளித்து போய்விடும்.
ம்.
உங்க புத்தியே உங்களுக்கு பாதகம் பண்ணும். மொத்தமா இத்தனை வருஷம் ஒரு பணம் வரும்னு எதிர்பார்த்து சீட்டு போட்டேன், அல்லது ஒரு சீட்டு நடத்தினேன். ஏன்னா திருவாதிரையே துள்ளுமுள்ளு திருவாதிரைன்னு ஒரு பழமொழி இருக்குது. எப்படி வேணாலும் இருட்டு உருட்டி புரட்டி அந்த வாழ்க்கையை நடத்தி போடலாங்கிற ஒரு தைரியம் இவர்களிடத்துல வந்துடும். ஏதோ ஒன்று மொத்தமா போட்டேன், மொத்தமா கொடுத்தேன், நம்புனேன், நல்லா பேசுனேன்னு நினைச்சேனே, கெடுத்து விட்டு போயிட்டானே, ஏமாத்திட்டானே, ஏமாந்துட்டானே, நானே பெரிய அறிவாளி, எல்லாத்தையும் கவனிச்சு கவனிச்சு செய்வேன், ஆனாலும் எப்படி புத்தியை கடன் கொடுத்தேன்னு தெரியலையேன்ட்டு அந்த புதன் உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கும் பொழுது உங்களை முதுமையில போய் பாதகப்படுத்தி விட்டு போயிடுறார்.
ம். ஏமாத்திட்டானே. ஆ. ம். இவ்வளோ நாள் சேர்த்து வச்சு அத்தனை இழந்துட்டேனேன்று நின்றுவாங்க.
இழந்துட்டேனேன்னு போறார். அப்ப அந்த புதன் நல்லா இருக்கும் போதும் நான் சொல்ற வழிபாடுகளை ஃபாலோ பண்ணுங்க. புதன் உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கும் போதும் இந்த வழிபாடுகளை ஃபாலோ பண்ணுங்க.
புதன் திசை ஆரம்பிச்சாலே இந்த வழிபாடுகளை ஃபாலோ பண்ணிருங்க.
சனி பகவான்
நல்லா இருக்கு, நல்லா இல்லைங்கிறது அப்புறம் வாழ ஃபாலோ பண்ணிருங்க.
சனி பகவான் முடிச்சுட்டு புதனுக்கு போகும்போதே இதை நீங்க வந்து தொடர்பு பண்ணிருங்க. அப்ப உங்களுக்கு முத முக்கியமா நம்ம சொல்றது தொழில், மனைவி. ஏன்னா நாளுக்கு சுகஸ்தானாதிபதி அங்கே போய் குரு வீட்டுல நீச்சம் அடைகிறார்.
ம்.
அப்ப அந்த குருவுக்கு வந்து நம்ம எதை சொல்றோம்? யானையை சொல்றோம். இன்னைக்கும் பாருங்க, புதன் மகாவிஷ்ணு பெருமாளுடைய அம்சம். இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்ல பெரியாழ்வார் பாடிய பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல்லாண்ட நின்றோள் மணிவண்ணா உன் சேவடி செவித்திருக்காப்பு,
திருக்காப்பு.
இந்த பல்லாண்டு பாடல்கள் தான் நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல் தான் எல்லா பெருமாள் ஸ்தலங்களிலும் ஒலிக்கப்படுகிறது. அப்படி அந்த பெரியாழ்வார் அருளிய அந்த பல்லாண்டு பாடலை புதன் திசை தொடங்கும் போது தினசரி கேட்டு வாருங்கள்.
ம்.
அந்த ஸ்ரீரங்கம் மண்ணுல போய் மிதிச்சிருங்க. புதன் திசை தொடங்கும் போது எல்லாம் பெரிய கோபுரம், பெரிய பிராட்டி, பெரிய பெருமான், பெரிய வாழ்க்கை, பெரிய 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 நீங்களும் பெரிய அத்துணை சிறப்புகளையும் புதன் பகவான் உங்களுக்கு கொடுத்துருவார்.
ம். அருமை.
போயிட்டு வாங்க. புதன் பகவானுடைய வழிபாடும் ரொம்ப முக்கியம். நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபாடு பண்ணிட்டு திருவெண்காடரையும் போய் தரிசனம் செய்து வர புதன் திசைகள் பெரிய பாதிப்புகளில் இருந்து விடுபடுவீர்கள்.
நிச்சயமா. உங்களுக்கு கரெக்டாக பாருங்க, இந்த அறுபது வயசுலாம் கேது திசை வருது.
சரியான வயசுல.
ம்.
அதுல ஒரு சூட்சமமும் இருக்கு ஐயா. சிவனடியார்கள், சிவதொண்டு புரிந்தவர்கள், மூதாதையர் வழி கர்மாக்களை சுமந்து வந்தவர்கள், அதனுடைய புண்ணிய பாவங்களை சுமந்து வந்தவர்கள் திருவாதிரையில பிறக்கிறாங்க.
துவக்கம்னு ஒன்று இருந்தா அதுக்கு என்னையா முடிவுன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா?
ம்.
அதீதமான ஞானம், அதீத தெய்வ நம்பிக்கை. பிறவி போதுமியா, இந்த பிறவி பெரும் துன்பமா இருக்கு, கடும் துயரமா இருக்கு, வாழ்ந்தது போதுமியா, நான் நல்லா வாழ்ந்துட்டேன், என் சந்ததிகள் வாழணும் அப்படின்ற ஒரு ஞானம் துளங்கக்கூடிய இடம்.
ம்.
நம்ம இந்து சாஸ்திரம் என்ன சொல்லுது? பண்டைய காலங்களில் ஐம்பத்தெட்டு வயசு அறுபது வயது ஆயிருச்சா காசி ராமேஸ்வரம் வந்த வழி மோட்சம் பெறுவதற்கு, இந்த பூலோக வாழ்க்கையில லயித்து இங்கேயே இருந்து சுகத்தை அனுபவதற்கல்ல, பரம்பொருளை எம்பிரானை அந்த வைகுண்ட நாதனை போய் தரிசனம் செய்வதற்கு முக்தி ஞானம் கேது திசையில் இவர்களுக்கு வரும்.
ம்.
ஆன்மீக பாதையில அடியெடுத்து வைப்பதற்கான வாய்ப்புகள் வரும். தீர்க்க தரிசனம், தீர்த்த யாத்திரைகள் போவதற்கான வாய்ப்பு வரும். எங்கேயாவது கேது எதிர்மறையாக இருந்தால் ரொம்ப வாழ்க்கையே ஏண்டா பிறந்தங்கிற அளவுக்கு சிந்திக்க வச்சிரும். அப்பத்தான் நீங்க சொன்ன அந்த சுக்கிரனுடைய சாபம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
காடு வா வாங்குது, வீடு போ போங்குது, படுத்துது,
உடம்பு பாடா படுத்துது. எங்க பார்த்தாலும் ட்ரீட்மென்ட்க்கு ஒண்ணுமே கியூர் ஆக மாட்டேங்குது.
கியூராக நோவு, துன்பம், கடும் துயரம், பசி, நம்பிய உறவுகளால் ஏமாற்றம், பெரிய செல்வத்தை இழத்தல்.
அதெல்லாம் பார்த்துருக்கேன் சார்.
இத புதன் திசை முடிந்து கேதுவுக்கு வரும்பொழுதே உணர வச்சிருவார்.
ம்.
அந்த அதீத ஞானத்தை கொடுப்பார். நல்லதை கொடுத்தும் ஞானத்தை கொடுப்பார், படிப்பினையை கொடுத்தும் ஞானத்தை கொடுப்பார். கேது பகவான் தீயவர்களுடைய சகவாசத்தை ஏற்படுத்துவார். கெட்ட பழக்க வழக்கங்களுக்குள்ள உங்களுக்குள்ள கொண்டுட்டு வந்துடுவார். அந்த மாதிரி காலகட்டங்கள்ல திருவாதிரை நட்சத்திரத்திற்கு ஆதிக்க தெய்வம்னு சொல்லக்கூடிய சிவபெருமானையும் வணங்கிட்டு துர்கா தேவியையும் காளி தெய்வத்தையும் இந்த காலகட்டத்தில் இவங்க வழிபாடு பண்ணணும்.
ம்.
கேது திசை நடக்கும்போது பட்டீஸ்வரம் சென்று துர்க்கையை வழிபாடு செய்யணும். யமகண்ட நேரத்திலே துர்க்கையை, காளி தேவையை இந்த காலகட்டங்களில் ராகு காலத்துல வழிபாடு பண்ணணுங்கிற அந்த ஆதிக்கம் இருந்தாலும் ஆயுள், உடல்நிலை, மனபயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது யமகண்ட நேரத்திலே வழிபாடு செய்வது கேது திசையினால் வரக்கூடிய தாக்கங்களிலிருந்து இவர்களுக்கு விடுபடும்.
அருமை.
அதுக்கப்புறம் வயதை பொறுத்து சுக்கிர திசை.
சுக்கிர தசை. ம்.
இந்த சுக்கிர திசை நீங்க ஏற்கனவே ராகு திசையில கம்மியா பிறந்திருந்தீங்கன்னா சுக்கிர திசையை கரெக்டாக அனுபவிச்சிருவீங்க.
ம்.
அல்லது சுக்கிர திசை ரொம்ப தள்ளி வரலாம். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி திருவாதிரை நட்சத்திரம் மிதுனத்துல இருக்குன்னா அதுக்கு பனிரெண்டாம் இடத்து விரய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு தசையா வர்றார்,
அவங்க பத்தாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாவாயிறாரு.
உச்சமும் ஆயிடுறார்.
ம்.
அவருடைய சாபத்தினால நம்ம பிறக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல போய் உச்சமடைகிறதுனால உங்களுக்கு உங்களுடைய வாரிசுகளுக்கு, நம்மளை நம்பின உயிர்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போகணுமே, ஏதாவது செய்யணுமே, எனக்கு அந்த கடமை இருக்கே அப்படின்னு உணர்த்தி உங்களை வந்து செய்ய வைப்பார்.
ம்.
ஏன்னா சுக்கிரன் இளமையில வரல, இளமையில வந்தா சுகபோகங்களை அனுபவிக்க வைப்பார். ஐயன சையன போகம், இல்லற வாழ்க்கை, ஐந்தாம் இடங்கிற பூர்வ புண்ணியம். ஆனா அவருடைய சாபம் இருப்பதனால முதுமையில தான் சுக்கிர தசை வருது. சுக்கிரன் கொஞ்சம் எதிர்மறையாக இருந்தால் அந்த வயதிலும் தகாத செயல்களால் சல்லாபங்களால் அவமானப்பட வேண்டிய நிர்பந்தத்தை கொடுக்கிறார்.
ம்.
சுக்கிரன் சாதகமாக இருந்தால் நம்பியவர்களுக்கு உதவ வேண்டிய பலாபலன்களை தருகிறார். அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அவமானம் வந்துடாம அந்த வயதுல எங்கேயாவது அஷ்டம சனியோ ஏழரை சனியோ நடக்குதான்னு நீங்க பார்த்துக்கிட்டு உங்களுடைய முதலீடுகளையும் யாரை நம்ப வேண்டும் என்ற முடிவையும் நீங்க சுக்கிர திசையில எடுக்கணும்.
நிச்சயமா.
அந்த காலகட்டங்களில் பெரிய பாதிப்புகளிலிருந்து விடுபட ராகு பகவான் சர்பகிரகமாக இருப்பதனால, கேது பகவான் சர்பகிரகமாக இருப்பதனால, சர்பத்தின் மேலே படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதரை, சர்பத்தையே தன் கழுத்தில் சுற்றிக்கக்கூடிய சிவபெருமானை அந்த காலகட்டங்களிலே வழிபாடு செய்ய சுக்கிரதசையினுடைய தாக்கத்தில் இருந்து விடுபடலாம்.
நிச்சயமா. தசாபுத்தி பலன்கள் இவ்வளோ விளக்கமாக வேற யாரும் சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. பார்க்குற உறவுகள் கீழே கமெண்ட் பண்ணுவாங்க. கமெண்ட் பண்ணுறப்ப இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க, ஐயா சுக்கிரன் மட்டும் சொல்லிட்டீங்க, அடுத்து சூரிய திசையை சொல்லேம்பாங்க. நம்ம வரப்போகிற திசையை சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் திசை வயதாயிரும், அதனால அவங்க புரிஞ்சுப்பாங்க நம்ம உறவுகள் நினைக்கிறேன் சாமி.
வயதுகளை பொறுத்து. நிச்சயம் சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி சாமி, இவ்வளோ டீட்டெயிலாக ஒரு விளக்கம் சொன்னதுக்கு ரொம்ப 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 நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றிங்க ஐயா.
சுகமே சொல்க சாமி.
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை.